அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் இருபத்தி நான்காவது அதிகாரம் புகழ், இருநூற்றி முப்பத்தி ஆறாவது திருக்குறள். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. வள்ளுவம் இதை பிறப்பை வச்சு சொல்லுதா இல்லை ஏதாவது ஒரு செயல் வச்சு சொல்லுதா அப்படிங்கிறத நம் சிந்தனைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளலாம். புகழ் அதுதான் உன்னுடைய இலக்காக இருக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் நீ புகழ் பெறணும். அப்படி ஒரு நோக்கத்திற்காக உன்னுடைய செயல் இருக்கணும். அப்படி இல்லை, அப்படி ஒரு நோக்கம் உனக்கு இல்லை அப்படின்னா அந்த செயல் இல்லாமலே இருக்கலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நீ பிறந்ததற்கு ஒரு புகழை நீ சேர்க்கணும். நீ பிறந்ததுக்கு ஏதோ ஒரு கைமாறி இங்கே செய்யணும். ஏதோ ஒன்று நீ கொடுக்கணும். அது கல்வியாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த உலகுக்கு நீ எதை கொடுக்குற, கொடுக்கறதன் மூலமாக நீ என்ன புகழ் அனுபவிச்சிருக்க, அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய பிறப்புக்கு ஒரு அர்த்தமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீ பிறந்திருக்கவே வேண்டாம் அப்படின்னு வள்ளுவம் குறிப்பிடுகிறது. இந்த பிறப்புக்கு மட்டும் இல்லை, நம்முடைய செயல்களுக்கு. இப்போ ஒரு நான் ஆசிரியர் அப்படின்னா, இந்த ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு, அது தொழில்னு சொல்லக்கூடாது, பணின்னு சொல்லக்கூடாது, அது ஒரு சேவை, அது ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு, ஆசிரியர் என்ற உணர்வு. அந்த உணர்வுக்கு நான் என்ன கொடுத்துருக்குறேன், எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒரு ஆசிரியராக நான் என்ன கொடுக்குறேன், அதன் மூலமாக எனக்கு கிடைச்ச புகழ் எப்படி இருக்குது. அது கிடைக்கல, நான் எதுவும் கொடுக்கல அப்படின்னா நான் ஆசிரியராக இருக்கிறது பயன் இல்லாத ஒன்று, நான் இல்லாமலே இருக்கலாம். இதுதான் அதற்கான பொருள். இப்படி தான் வள்ளுவம் நம்மை வழிகாட்டுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.